பணம் சம்பாதிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் நாடகம் போடுறாங்க பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கணவன் வேற ஒரு பெண்ணோட வந்து ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுது ஒரு வீடியோ போட்டாங்க பவி. அதுக்கப்புறம் தம்பியை வச்சுட்டு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் கணவனுடைய அண்ணனை வச்சு ஒரு வீடியோ, அப்புறம் கணவனுடைய அம்மா வச்சு ஒரு வீடியோ, அப்புறம் தன்னுடைய அம்மா வச்சு ஒரு வீடியோ. ஸோ நடிக்க தெரிஞ்ச எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு வீடியோ போட்டாச்சு. இனி நடிக்கிறதுக்கு குடும்பத்தில் ஆள் கிடையாது. உடனே என்ன பண்ணுறாங்க, ஹீரோ வந்து உள்ளே கொண்டு வரணும்ல, உடனே நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவி வந்து வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. இப்போ இன்றைக்கி காலையில் வந்து ஹீரோவான பைலட் வந்து உள்ளே வந்துட்டாப்புல. வரும்போது என்ன பண்ணுறாரு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு வீடியோ போடுறாரு. இனி நான் வந்து பவி நேற்று தான் வந்து வீட்டை விட்டு வெளியே போன வீடியோ நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி நானும் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக அலைய தேவையில்லை, இனி நான் வந்து வீட்டுக்கு போக போகிறேன், உன்னோட வாழ்கிற வாழ்க்கையே வந்து எனக்கு நரகம் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டாப்புல. பையன் மறந்துட்டா போல். அவர் வீட்டை விட்டு வெளியே போகும்போது காரில் தான் போனார். ஆனால் காரில் போயிட்டு இவர் ஏன் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக வந்து போய் உட்காந்துட்டு இருக்காரு, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக போய் தூங்குறாருன்னு தெரியல. காரை எடுத்துகிட்டு போன மனுஷன் இப்படி நான் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டாக இனி அலைய தேவையில்லை, இனி நான் வந்து வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறப்பல. நம்மளாம் என்ன கே பார்க்குறோம், நம்மளாம் என்ன முட்டா பையன் நினச்சிட்டு இருக்காங்களா என்ன? காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பைலட் வந்து வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது கார் எடுத்துட்டு தான் போவாப்பில். ஆனால் இன்றைக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவி வந்து அவங்க மாமியார் கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு போகும்போது ஆட்டோவில் ஏறி போவாங்க. ஆனால் ஆட்டோவில் ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கார் இருக்கும். என்னடா நேற்று தான் பைலட் இந்த காரை எடுத்துகிட்டு போனார், திரும்ப இன்றைக்கி கார் எங்கேருந்து வந்துச்சு, யார் கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஏன் சீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி காலையில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய மக்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அது அவரே வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அடுத்து இன்றைக்கி மறுபடியும் ஒரு வீடியோ, காலையில் தான் ஒரு வீடியோ போட்டாச்சு. அதுக்கப்புறம் ச மதியமே இன்னொரு வீடியோ போடுறாங்க. நான் வந்து கார் எடுத்துகிட்டு போகலை, நான் கா எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க பாருங்கள். நான் வந்து பேங்குக்கு போயிருக்கேன், பேங்குக்கு போய் வந்து பணம் எடுத்துகிட்டு வந்தேன், அந்த பணத்தை வந்து என் கார்லேயே நான் வச்சுட்டேன், கார்லேயே வச்சுட்டேன், நான் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு ஓட போகிற வீட்டை விட்டு போகும்போது எனக்கு பணம் தேவைப்பட்டதால் அந்த பணத்துலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி பணத்தை கொண்டு போய் நான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு மறுபடியும் நான் வீட்டை விட்டு போனேன், அந்த சிசிடிவி நீங்களே பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு பேசி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. மக்கள் வந்து பார்த்தாச்சு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏமாத்துறது தெள்ளி தெளிவாக மாட்டிக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நம்ம எப்படி தான் வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஒரு கதையை வந்து அளந்து விட்டுருக்கீங்க. பத்தாவது வரைக்கும் இவங்க தன்னுடைய இதுக்கு வந்து போட்டாச்சுல. அதுக்கப்புறம் திரும்ப பவி வர அடுத்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. நீ வந்து வீட்டுக்கு வந்துட்டு தான் நீ போனேங்கிறத நான் பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருது. பவி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நீ வீட்டுக்குள்ளே வந்தது போனது எனக்கு தெரியும், நீ வந்து பணம் வச்சுட்டு போனேன்னு சொல்கிறல எனக்கு தெரியும், ஆனால் நான் வந்து அந்த வீடியோவில் நான் போடலை, நான் சின்னதாக நீ வீட்டை விட்டு போகும்போதோட நான் அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிட்டேன். ஆனால் நான் நினச்சேன் அந்த வீடியோ என்னால் போட முடியும், ஆனால் நான் போட மாட்டேன். நீ வந்து வச்ச பணத்தை நான் எடுக்கவே இல்லை, பணம் வந்து அங்கேயே தான் இருக்குது, நீ எவ்வளோ எவ்வளோக்காக வீட்டை விட்டு ஓடனியோ அவளுக்கே இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணு அப்படின்னு சொல்லி மாறி மாறி புருஷனும் பொண்டாட்டியும் வீடியோ போட்டுருக்காங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களப்பா. புருஷனும் பொண்டாட்டியும் மாறி மாறி இந்த கார் சிசிடிவி வச்சே பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ நம்மளுடைய நாடகம் வந்து இதாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த ஒரு புதுசாக வந்து ஒரு பிட்டை போட்டிருக்காங்க பவி. என்னன்னா வந்து நகை நகையை வச்சு ஒரு அடுத்த ட்ராமா.
நான் வந்து வீட்டை விட்டு வரும்போது என்னுடைய நகையை நான் எடுத்துகிட்டு வரலை, அதை நான் வீட்டிலே தான் வச்சுட்டு வந்தேன். ஒழுங்கு மரியாதை என் நகையை வந்து திரும்ப கொடுத்துரு, அது மட்டும் எனக்கு போதும். அந்த நகையை எனக்கு திரும்ப தந்தால் தான் என்னுடைய வீட்டில் என்னை மதிப்பாங்க, இல்லைனா வந்து என்னை வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த ட்ராமா வந்து நகையை வச்சு ஆரம்பிக்க போகிறாங்க. என் நகையை கொடுத்துருன்னு சொல்லி ஒரு பத்து வீடியோ போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.